தமிழ் சிறுகதை. தந்தையின் முடிவு சரிதானா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். வாழ்க்கையில் நாம எடுக்கும் முடிவுகள் சில தவறாக முடிய வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் இங்கே ஒரு தந்தை எடுக்கும் முடிவு சரியா தவறா என்று கமெண்டில் சொல்லுங்கள். கதைக்குள்ள போவதற்கு முன்னாடி நமது TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல குடும்ப தலைவர் ஒருவர் தன் மனைவி மற்றும் 4 மகன்களுடன் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். 4 மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்து அவர் தன் சொத்தில் ஆளுக்கு ஒரு பங்கை பிரித்து கொடுத்தார். தன் தேவைக்காக சொத்தில் ஒரு பங்கை வைத்து கொண்டார். சில ஆண்டுகள் சென்றன. அவரது மனைவியும் இறந்துவிட்டார். தனியாகவே வாழ்க்கை நடத்தி வந்தார். தந்தை தனியாக துன்பப்படுவதை மகன்களால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் நால்வரும் ஒன்றாக அவரிடம் வந்தார்கள். அப்பா, நீங்கள் ஏன் தனியாக துன்பப்பட வேண்டும்? உங்களுக்கென்று இருக்கும் சொத்தை எங்களுக்கு பிரித்து தந்துவிடுங்கள். எங்களில் யார் வீட்டில் வேண்டுமானாலும் உங்கள் விருப்பம் போல தங்கியிருங்கள். உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாமல் பார்த்து கொள்கிறோம் என்று பாசத்தோடு அழைத்தார்கள். தந்தை யோசித்தார். மகன்களோடு தங்குவது நல்லது என்று அவருக்கு பட்டது. இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்வோம் என்று மனதுக்குள் நினைத்தார். அன்புக்குரிய எனது அருமை மகன்களே, 2 மாதம் கழித்து வாருங்கள், நான் என் எண்ணத்தை சொல்கிறேன் என்று அவர்களை அனுப்பி வைத்தார். பிள்ளைகளை தந்தை காப்பாற்றுவது போல தந்தையை பிள்ளைகள் காப்பாற்றுவார்களா? இதை எப்படி அறிவது என்று சிந்தித்தார் தந்தை. தன் வீட்டு வேலையாளை அழைத்து அவர், நம் வீட்டு தோட்டத்தில் குருவி ஒன்று கூடு கட்டியுள்ளது. அதில் குருவி குஞ்சிகள் 4 உள்ளன. தாய்க்குருவியை ஒன்றும் செய்ய வேண்டாம், அதன் குஞ்சுகளை மட்டும் எடுத்து வா என்றார். வேலையாளும் அவர் சொன்னது போலவே செய்தான். கூட்டிலிருந்த 4 குருவி குஞ்சுகளை கொண்டு வந்தான். அந்த குருவி குஞ்சுகளை தகுந்த பாதுகாப்போடு ஒரு கூண்டில் அடைத்தார் தந்தை. அந்த கூண்டை ஜன்னல் அருகே தொங்கவிட்டார். தாய்க்குருவி அந்த கூண்டின் அருகே வந்தது. கூவியபடியே அதை சுற்றி சுற்றி பறந்தது. தன் குஞ்சுகள் அங்கிருந்து வெளியே வர முடியாது என்பதை அறிந்தது. வெளியே பறந்து சென்று அது வேளா வேளைக்கு தவறாமல் தன் குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வந்து ஊட்டியது. சிறிது காலம் சென்ற பின் குஞ்சுகளுக்கு இறக்கை முளைத்தது. கூண்டிற்கு உள்ளேயே பறக்க தொடங்கின. இதை அறிந்த அந்த தந்தை அந்த குருவி கூண்டிற்கு வெளியே எளிதில் ஒட்டிக்கொள்ளும் பசையை ஒட்டி வைத்தார்.
குஞ்சுகளுக்கு உணவூட்ட வந்த அந்த தாய்க்குருவி அந்த பசையில் ஒட்டி கொண்டது. அதனால் அந்த பசையிலிருந்து விடுபட முடியவில்லை. இதை பார்த்த அந்த தந்தை கூண்டை திறந்தார். அதிலிருந்து நான்கு குஞ்சுகளும் வெளியே பறந்து சென்றன. தாய்க்குருவியை தகுந்த பாதுகாப்போடு அந்த கூண்டில் அடைத்து வைத்தார். வெளியே பறந்து சென்ற அதன் குஞ்சுகள் அங்கு வரும், தாய்க்குருவி படும் துயரை பார்க்கும், அதற்கு உணவு கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தார் அந்த தந்தை. ஆனால் அதன் குஞ்சுகள் எதுவுமே அந்த கூண்டின் பக்கமே வரவில்லை. பசியால் வாடிய அந்த தாய்க்குருவிக்கு தானியங்கள் அளித்து பிறகு அந்த கூண்டை திறந்துவிட்டார். அவர் கூறியது போலவே 2 மாதங்கள் கழித்து அவரது 4 மகன்களும் வந்தார்கள். அப்பா, என்ன முடிவு செய்தீர்கள் என்று கேட்டார்கள். எங்களுடன் தங்குவதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார்கள். அவரது அன்புக்குரிய மகன்களிடம் அவர்கள் மனது நோகாமல் விதமாக சொன்னார். மகன்களே, என்னை இப்படியே இருக்க விடுங்கள். உங்கள் அன்னை வாழ்ந்த இந்த வீட்டில் வாழ்ந்து எனக்கு பழக்கமாகிவிட்டது. எனவே நான் இங்கே தனிமையாகவே வாழ ஆசைப்படுகிறேன். உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி என்று கூறி அவரது மகன்களை அனுப்பி வைத்தார். அன்புக்குரியவர்களே, நம் பிள்ளைகள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் நாம் ஓய்வு எடுத்துக்கொள்ளும் காலம் சமயத்தில் நமக்கென்று ஏதாவது சேர்த்து வைத்துக் கொள்வது நல்லது. எலி வலையானாலும் தனி வலையாக இருப்பது மிகவும் நல்லது. இந்த சிறுகதை எந்த அளவிற்கு உங்களுக்கு பிடித்துள்ளது என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் உங்கள் ரகுராமன்.